ஓம் சாந்தி. 7/3/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இது அனாதி துவக்கமும் முடிவும் இல்லாத அழிவற்ற ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகமாகும். இதில் எந்த காட்சி கடந்து விட்டதோ அது மீண்டும் கல்பத்திற்கு பிறகுதான் திரும்ப நடைபெறும். எனவே எப்பொழுதும் கவலையற்று இருங்கள். கேள்வி: இந்த உலகம் தனது தமோ பிரதான நிலையை அடைந்து விட்டுள்ளது என்பதற்கான அடையாளங்கள் என்ன? பதில்: நாளுக்கு நாள் துன்பங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. எவ்வளவு பயங்கரங்கள், போர் சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கின்றன. திருடர்கள் எப்படி அடிதடியில் இறங்கி கொள்ளையடித்து செல்கிறார்கள். பருவம் தவறி மழை பெய்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. இவை எல்லாமே தமோ பிரதான நிலையின் அடையாளமாகும். தமோ பிரதான இயற்கை துக்கம் அளித்து கொண்டே இருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்கள் நாடகத்தின் ரகசியத்தை அறிந்துள்ளீர்கள். எனவே நத்திங் நியூ, எதுவும் புதிதல்ல என்று கூறுகிறீர்கள். ஓம் சாந்தி. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்கள் மீது ஞான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சங்கம யுகத்தினர். பிற மனிதர்கள் அனைவரும் கலியுகத்தினர் ஆவார்கள். இச்சமயம் உங்கள் உலகத்தில் அநேக வழிகள், கொள்கைகள் உள்ளன. குழந்தைகளுக்காக உங்களுடையதோ ஒரே ஒரு வழிதான். அந்த ஒரே ஒரு வழி பகவானிடமிருந்துதான் கிடைக்கிறது. அவர்கள் பக்தி மார்க்கத்தில் செய்யும் ஜபம், தவம், தீர்த்தம் ஆகிய அனைத்தையும் பகவான் அடைவதற்கான வழிகள் என்று நினைக்கிறார்கள். பக்திக்கு பின்னால் தான் பகவான் கிடைப்பார் என்று கூறுகிறார்கள். ஆனால் பக்தி எப்பொழுது ஆரம்பமானது மற்றும் எதுவரை நடக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. பக்தியினால் பகவான் கிடைப்பார் என்று மட்டும் கூறிவிடுகிறார்கள். ஆகவே அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளலாக பகவான் இருக்கிறார். அவர் யார், எப்பொழுது வருவார், இதுவும் அறியாமல் உள்ளார்கள். ஒரு சிலரும் நாங்கள் சொர்க்கத்திற்கு சென்று விடுவோம் என்று நினைக்கிறார்கள். இப்பொழுது நேராக சொர்க்கத்திற்கு யாருமே செல்வது இல்லை. ஒரு சிலர் ஜோதி ஜோதியுடன் கலந்து விடுவோம் என்று கூறுகிறார்கள். இதுவும் தவறாகும். ஆத்மாவை அழியக்கூடியதாக ஆக்கிவிட்டு விடுகிறார்கள், அழியக்கூடியதாக ஆக்கி விடுகிறார்கள். மோட்சம் கூட ஏற்பட முடியாது. எனவே நிர்ணயமான நிர்ணயிக்கப்பட்ட என்று கூறுகிறார்கள். இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. மேலும் இந்த இது இப்பொழுது ராவண ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார் தந்தை. குழந்தைகளே, ஆத்மா புள்ளி வடிவமாக இருக்கிறது, அசரீரியாகவும் இருக்கிறது. அதன் பிறகுதான் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. உங்களை சாலை கிராமங்கள் என்றும் கூறுகிறார்கள். மேலும் தந்தையை சிவன் என்றும் கூறுகிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு சரீரத்தின் மீது பெயர் ஏற்படுகிறது. தந்தை இருப்பதே பரம ஆத்மாவாக. அவருக்கு சரீரமும் எடுக்க வேண்டியதில்லை. அவர் இந்த பிரம்மா உடலில் பிரவேசம் செய்துள்ளார். மேலும் நீங்கள் கூட எவரொருவருக்கும் முழுமையான வகையில் புரிய வைக்காமல் இருக்கிறீர்கள். முதன் முதலில் உள்ளே யாராவது வருகிறார்கள் என்றால் குருவை தரிசனம் செய்ய வந்துள்ளோம் என்று கூறினால் இது ஒன்றும் கோவில் அல்ல என்று கூறுங்கள். போர்டில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்று போய் பாருங்கள் என்று சொல்லுங்கள். பிரஜாபிதா பிரம்மாவின் ஸ்தாபனம் என்று. மேலும் முதலில் ஆத்மாவுடைய அறிமுகத்தை அவர்களுக்கு கொடுங்கள். இறைவனின் குழந்தைகளாகிய நீங்கள் உப்பு தண்ணீரை போல ஆகாதீர்கள். வரதானம்: தந்தை மற்றும் பிராப்தியின் நினைவின் மூலம் சதா ஆர்வம் உற்சாகத்துடன் இருக்கக்கூடிய ஏக்ரஸ் உறுதியானவராகுக. ஸ்லோகன்: எந்தவித சேவையிலும் சதா திருப்தியாக இருப்பதுதான் நல்ல மதிப்பெண் பெறுவதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இது எல்லையில்லாத விளையாட்டு என்று தந்தை இன்றைய வாணியில் கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். இது முற்றிலுமே தமோ பிரதானமான உலகமாகும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சத்தோ பிரதானமாக இருந்தது, இப்பொழுது தமோ பிரதானமாக உள்ளது. எவ்வளவு கலகம் குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. மிகவும் பயங்கரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திருடர்களும் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி எப்படி அடிதடி செய்து திருடர்கள் பணத்தை கொள்ளையடித்து செல்கிறார்கள். எப்படி எப்படியான மருந்துகளை சுவாசிக்க செய்து மூச்சடைய செய்து விடுகிறார்கள். இது ராவண ராஜ்யமாகும். இது மிகப்பெரிய எல்லையில்லாத விளையாட்டாகும். இது சுற்றுவதற்கு 5000 வருடங்கள் ஆகின்றன. விளையாட்டும் கூட டிராமா போல உள்ளது. நாடகம் என்று கூற மாட்டார்கள். நாடகத்திலும் ஒருவேளை யாராவது ஒரு நடிகர் நோய்வாய்ப்பட்டு விட்டார் என்றால் அவருக்கு பதிலாக இன்னொரு நடிகர் நடிக்க முடியும். ஆனால் இதிலோ இந்த விஷயம் ஏற்பட முடியாது. இதுவும் அனாதி நாடகமாகும் அல்லவா? உதாரணமாக யாராவது நோய்வாய்ப்பட்டு விட்டார் என்றால் இதுபோல நோய்வாய்ப்படுவதும் நாடகத்தின் பாகமாக உள்ளது என்று கூறுவீர்கள். மழை ஆகியவை பெய்கிறது என்றால் கல்பத்திற்கு பின்னரும் இவ்வாறே பெய்யும். இதே கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படும். ஞானத்தின் மழையோ அனைவர் மீதும் பொழிய முடியாது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஆனால் ஞானக்கடலான பகவான் வந்து விட்டுள்ளார் என்ற இந்த கூக்குரல் அவசியம் அனைவருடைய காதுகளுக்கும் போய் சேர்ந்துவிடும். உங்களுடையது முக்கியமானது யோகமாகும். ஞானம் கூட நீங்கள் கேட்கிறீர்கள். மற்றபடி மழையோ முழு உலகத்தின் மீது பெய்கிறது. உங்களுடைய யோகத்தில் நிலையான அமைதி ஏற்பட்டு விடுகிறது. சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்கு பகவான் வந்து விட்டுள்ளார் என்று நீங்கள் அனைவருக்கும் கூறுகிறீர்கள். ஆனால் தங்களையும் பகவான் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறார்கள். எனவே பிறகு உங்களை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? ஆகவே கோடியில் ஒருவர்தான் வெளிப்படுவார் என்று தந்தை புரிய வைக்கிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தங்களுக்குள் உப்பு தண்ணீர் போல ஆகாதீர்கள் என்று தந்தை கூறுகிறார். பாருங்கள் குழந்தைகளையே, நீங்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் மிகுந்த அன்பு வேண்டும். ஏனெனில் நீங்கள் ஈஸ்வரிய குழந்தைகள் அல்லவா? இறைவன் மோஸ்ட்லி லவ்லி, மிகவும் அன்பானவராவார். அதனால்தானே அவரை எல்லோரும் நினைவு செய்கிறார்கள். எனவே உங்களுக்கிடையே மிகுந்த அன்பு இருக்க வேண்டும். இல்லை என்றால் தந்தையின் மதிப்பு குறையுமாறு செய்கிறீர்கள். இறைவனின் குழந்தைகள் தங்களுக்குள் எப்படி உப்பு தண்ணீர் போல இருக்க முடியும்? பிறகு பதவி எப்படி அடைய முடியும்? தங்களுக்குள் பால் பாயாசம் போல ஆகியிருங்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். உப்பு தண்ணீர் போல ஆனீர்கள் என்றால் எதுவுமே தாரணை ஆகாது. தந்தையின் டைரக்ஷன் படி நடக்கவில்லை என்றால் எப்படி உயர்ந்த பதவியை அடைய முடியும்? தேக அபிமானத்தில் வருவதால் தான் பிறகு தங்களுக்குள் சண்டையிடுகிறார்கள். தேகி அபிமானியாக ஆத்ம உணர்வுடையவர்களாக இருந்தால் எதுவுமே பூசல்கள் ஏற்படாது. இறைவனான தந்தை கிடைத்துள்ளார். எனவே தெய்வீக குணங்களும் தாரணை செய்ய வேண்டும். ஆத்மா தந்தையைப் போல ஆக வேண்டும். எப்படி தந்தையிடம் தூய்மை, சுகம் மற்றும் அன்பு ஆகிய எல்லாமே உள்ளதோ அதே போல் நீங்களும் ஆக வேண்டும். இல்லை என்றால் உயர்ந்த பதவி அடைய முடியாது.
படித்து தந்தையிடமிருந்து உயர்ந்த ஆஸ்தியை பெற வேண்டும். நிறைய பேருக்கு நன்மை செய்பவர்களே ராஜா ராணி ஆக முடியும். மற்றவர்கள் போய் தாசர் தாசிகள் ஆகிவிடுவார்கள். யார் யார் என்னவாக ஆகிவிடுவார்கள் என்பதை புரிந்து கொள்ளவோ முடியும் அல்லவா? படிப்பவர்கள் சுயம் தங்களை கூட புரிந்து கொள்ள முடியும். இந்த கணக்குப்படி நாம் பாபாவிற்கு என்ன பெயர் வாங்கி தருகிறோம்? இறைவனின் குழந்தைகளோ யாருமே பார்த்து மகிழ்ச்சி அடைந்து விடும் வகையில் மிகவும் அன்பானவர்களாக இருக்க வேண்டும். பாபாவிற்கும் அவர்கள் இனிமையானவர்களாக இருப்பார்கள். முதலில் வீட்டை சீர்திருத்துங்கள். முதலில் வீட்டை, பிறகு மற்றவர்களை திருத்த வேண்டும். இல்லற விவகாரங்களில் தாமரை மலர் போல தூய்மையாக இருக்கவும் வேண்டும். ஒருவருக்கொருவர் பால் பாயாசம் போல் இனிமையானவர்களாக இருங்கள். ஆகவே யார் பார்த்தாலும் ஓஹோ, இங்கேயே சொர்க்கம் வந்து விட்டதோ என்று கூற வேண்டும். அஞ்ஞான காலத்தில் கூட சுயம் பாபா இப்பேற்பட்ட வீடுகளை பார்த்துள்ளார். 6-7 குழந்தைகள் திருமணம் செய்தவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருப்பார்கள். அனைவரும் அதிகாலை எழுந்து பக்தி செய்வார்கள். வீட்டில் முற்றிலுமாக அமைதி நிலவி இருக்கும். இதுவோ உங்களுடைய ஈஸ்வரிய குடும்பமாகும். அன்னமும் கொக்கும் ஒன்றாக இருக்க முடியாது. நீங்களோ அன்னமாக ஆக வேண்டும். அன்னப்பறவை போல உப்பு தண்ணீர் போல இருந்தால் பாபா திருப்தி அடைய மாட்டார். நீங்களும் எவ்வளவு பெயருக்கு அவப்பெயர் விளைவிக்கிறீர்கள் என்று தந்தை கூறுவார். பால் பாயாசம் போல் ஆகியிருக்கவில்லை என்றால் சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியாமல் போய்விடுவீர்கள். நிறைய தண்டனை வாங்குவீர்கள். தந்தையினுடையவராக ஆகி பிறகு உப்பு தண்ணீர் போல இருக்கிறீர்கள் என்றால் 100 மடங்கு தண்டனை பெறுவீர்கள். பிறகு நாம் என்ன பதவி அடைவோம் என்ற சாட்சாத்காரம் கூட உங்களுக்கு ஆகி கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற நாகரிகத்தை தாரணை செய்யுங்கள். பிராமண குழந்தைகளாகிய நீங்கள் மிக மிக ராயலானவர்கள். உங்களது முகம் மற்றும் நடத்தை இரண்டும் சத்தியத்தின் பண்பாடு அனுபவம் செய்விக்க வேண்டும். ராயல் ஆத்மாக்களை பண்பாட்டின் தேவி என்று கூறுவர். அவர்களது பேச்சுக்கள், பார்வை, சாப்பிடுவது, குடிப்பது, எழுந்திருப்பது, அமர்வது, ஒவ்வொரு காரியத்திலும் பண்பாடு சத்தியம் தானாகவே தென்படும். நான் சத்தியத்தை நிரூபித்து கொண்டிருக்கிறேன், ஆனால் பண்பாடு கிடையாது என்று இருக்கக்கூடாது. இது சரியல்ல. ஓம் சாந்தி.
பரந்தாமம் நம் வீடு, பரந்தாமம் நம் வீடு, பரம்பொருளே நம் தந்தை. உடலெனும் வேடம் உலகெனும் மேடை, உடலெனும் வேடம் உலகெனும் மேடை, நடித்திடவே வந்தோம் நாம் எல்லாம். பரந்தாமம் நம் வீடே, பரம்பொருளே நம் தந்தை. சத்யுகந்தனிலே தேவர்களாய் நாம் சத்துவ குணம் கொண்டே உயர்ந்திருந்தோம். சத்யுகந்தனிலே தேவர்களாய் நாம் சத்துவ குணம் கொண்டே உயர்ந்திருந்தோம். பதினாறும் பெற்று பவித்திர பிறப்புற்று நித்திய ஜீவனை கொண்டிருந்தோம். பரந்தாமம் நம் வீடே, பரம்பொருளே நம் தந்தை. திரேதாயுகத்தில் சீதாராமன் திவ்ய குணத்தால் வாழ்ந்திருந்தோம். திரேதாயுகத்தில் சீதாராமன் திவ்ய குணத்தால் வாழ்ந்திருந்தோம்.
துவாபரம் துவங்கும் துன்பங்கள் தொடர தெய்வத்தை தேடி தினம் அலைந்தோம். பரந்தாமம் நம் வீடு, பரம்பொருளே நம் தந்தை. கலியுக முடிவில் காரிருள் எங்கும் காம விகாரங்கள் நிறைந்திருக்கும். கலியுக முடிவில் காரிருள் எங்கும் காம விகாரங்கள் நிறைந்திருக்கும். சங்கம யுகத்தில் சத்திய பேரொளி பொங்கிடும் அமுதனா அருள் சுரக்கும். பரந்தாமம் நம் வீடு, பரம்பொருளே நம் தந்தை. உடலெனும் வேடம் உலகெனும் மேடை, உடலெனும் வேடம் உலகெனும் மேடை நடித்திடவே வந்தோம் நாம் எல்லாம். பரந்தாமம் நம் வீடு, பரம்பொருளே நம் தந்தை.